ஹாய் விவோஸ், அடுத்ததா சின்ன மருமகள்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈஸ்வரி வந்துட்டு தமிழை பற்றி விசாரிக்கிறதுக்காக ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு டாக்டர் வசந்தகுமாரியை பார்க்கணும், பிரசவ டாக்டரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரிசப்ஷனில் கேட்கவும் நீங்கள் போய் பாருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் உள்ளே போன ஈஸ்வரி வந்துட்டு தமிழ்ச்செல்வியோட குழந்தை எப்படி இருக்கு டாக்டர், நான் அவங்களோட ரிலேட்டிவ் அப்படிங்கிறாங்க. உடனே டாக்டர் கேட்குறாங்க, நீங்கள் அவங்களோடக்கு என்ன முறை வேணும் அப்படின்னு கேட்கும்போது நான் அவங்களுக்கு அத்தை வேணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஓ, நேற்று வந்தாங்களே தமிழ்ச்செல்வி அவங்களா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கேட்குறாங்க. ஆமாம் டாக்டர், அந்த பொண்ணோட குழந்தை வளர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு ஈஸ்வரி கேட்கும்போது டாக்டர் சொல்லிடுறாங்க, அந்த பொண்ணோட குழந்தை வளர்ச்சி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு, அந்த பிள்ளைக்கு எப்போ வேணா குழந்தை களையலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க டாக்டரு. என்ன டாக்டர் சொல்றீங்க, தமிழ்ச்செல்விக்கா இப்படி அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் தமிழ்ச்செல்விக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரும் சொல்லிடுறாங்க. ஏன்னா நேற்று தமிழ்ச்செல்வி அப்படின்னு இன்னொரு பேஷண்ட்டை டாக்டர் பார்த்துருக்காங்க. அவங்க நினச்சிட்டு டாக்டர் வந்துட்டு ஈஸ்வர்கிட்ட குழந்தை வளர்ச்சி சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இதை கேட்டுட்டு ஈஸ்வரி வந்துட்டு வெளியே வந்துட்டு சித்ரா கிட்ட சொல்றாங்க, பாத்தியாடி உன் பெரியம்மாக்காரி எவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருக்காளுக அப்படின்னு சொல்லிட்டு, வா நம்ம இப்பவே போய் உன் பெரிய பாட்டை நடந்த உண்மையெல்லாம் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சித்ராவை கூட்டிக்கிட்டு ஈஸ்வரி வீட்டுக்கு போயிட்டு கூட்டத்தை கூட்டிடுது. எல்லாரும் வந்துடுறாங்க. எல்லாரும் வந்ததுக்கப்புறம் ஈஸ்வரி சொல்றாங்க, மாமா அக்கா உங்ககிட்ட ஒரு பெரிய உண்மையை மறைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்ற, என்ன உண்மை அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசி கேட்கிறாரு. ஒரு பக்கம் தமிழுக்கும் மோகனாவுக்கும் அதிர்ச்சி ஆகிருது. ஒருவேளை இவ வந்து தமிழ் கர்ப்பமா இல்லைன்னு கண்டுபிடிச்சிட்டாளோ அப்படின்னு சொல்லிட்டு உடனே அப்பத்தா கேட்குறாங்க, என்னடி சொல்லு சொல்ல வந்ததை சும்மா சுத்தி வளைச்சு பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லத்த, நேற்று டாக்டரை பார்க்கறதுக்காக தமிழும் அக்காவும் போனாங்க இல்லையா, அங்கே வந்துட்டு டாக்டர் ஒரு உண்மை சொல்லியிருக்காங்க, அதை இவங்க மறைச்சிருக்காங்க. அது என்னன்னா தமிழோட குழந்தை வளர்ச்சி சரியில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்றாங்க. இதை கேட்டுட்டு மோகனாவுக்கு குழப்பமாகிருது. என்னடா இந்த பிள்ளை கர்ப்பமாவே இல்லை, இது என்னடானா வந்துட்டு குழந்தை வளர்ச்சி சரியில்லைன்னு டாக்டர் சொன்னாங்கன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனாவுக்கு குழப்பமாயிருது. இதை கேட்டுட்டு ராஜாங்கம், பாட்டி, அப்புறம் சேது எல்லாருக்குமே அதிர்ச்சி ஆகிருது. ராஜாங்கம் மோகனாவை கூப்பிட்டு கேட்குறாரு, என்ன மோகனா ஈஸ்வரி இப்படி சொல்லுது அப்படின்னு கேட்கும்போது, இல்லைங்க தமிழோட குழந்தை நல்லா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மோகனாவும் அடிச்சு சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் ஈஸ்வரி சொல்றாங்க, நாங்க இப்பதான் போய் கேட்டுட்டு வந்தோம், குழந்தை வளர்ச்சி சரியில்லை அப்படின்னு டாக்டரே சொன்னாங்க, எனக்கு தலைவலின்னு போனேன், அப்பதான் நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்துட்டு சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் சேது பார்த்தீங்கன்னா உடைஞ்சு போயிடுறாரு. பாட்டி சொல்றாங்க, அட என்னடா இவ ஒருத்தி லூசு மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜாங்கம் வந்துட்டு உடனடியாக அந்த டாக்டருக்கு ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வர சொல்லு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த டாக்டரும் ஃபோன் பண்ணதும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. டாக்டர் கிட்ட ராஜாங்க கேட்குறாரு, என்ன டாக்டர் இந்த மாதிரி எங்கள் வீட்டு மருமகளோட குழந்தை வளர்ச்சி சரியில்லைன்னு நீங்கள் சொன்னீங்களா அப்படின்னு கேட்குறாரு. உடனே டாக்டருக்கு ஒரே குழப்பமாயிருது. நான் எப்போ சொன்னேன் இந்த பிள்ளையோட குழந்தை வளர்ச்சி சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கேட்குறாங்க. உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, இப்போ தானே டாக்டர் நான் வந்து கேட்டு போனேன், தமிழ்ச்செல்வின்ற பிள்ளையோட குழந்தை வளர்ச்சி சரியில்லை அப்படின்னு நீங்கள் தானே சொன்னீங்க அப்படின்னு சொல்லவும், நான் வேற ஒரு தமிழ்ச்செல்வியை சொன்னேன், இவங்கள சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் மோகனா வந்துட்டு சைகையிலேயே டாக்டர்கிட்ட கையெடுத்து கும்பிட்டு விஷயத்த சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிறாங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு டாக்டரும், இவங்களோட குழந்தை வளர்ச்சி நல்லா ஆரோக்கியமாக தான் இருக்கு, இவங்களுக்கு பிரச்சனை இல்லை, நீங்கள் அமைச்சரோட மருமகன் கேட்டிருந்தீங்கன்னா நான் உண்மையை சொல்லியிருப்பேன்ல, இப்படி கேட்கவும் தான் எனக்கு குழப்பமாயிருச்சு, வெறும் தமிழ்ச்செல்வினா நான் 1000 பேஷண்ட்டை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா டாக்டர் கிளம்பிடுறாங்க. டாக்டர் போனதுக்கப்புறம் சன்னாசி வந்து ஈஸ்வரியை போட்டு அடிச்சிடுறாரு. எப்படி உனக்கு இப்படி சொல்ல மனசு வந்துச்சு, இப்போதான் கருவுல வளர்ந்துக்கிட்டு இருக்கு, அதோட குழந்தை வளர்ச்சி சரியில்லை அப்படி இப்படின்னு பேசுற, எல்லாத்துக்கும் மனசு கஷ்டமா போயிடுச்சு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியை வந்து சன்னாசி போட்டு அடிக்கிறாரு. அப்புறம் ராஜாங்க சொல்றாரு, எந்த விஷயமா இருந்தாலும் 1க்கு 2 தடவை கேட்கணும் ஈஸ்வரி, நீ அரையும் குறையுமா கேட்டுட்டு வந்து எல்லாரையும் இப்படி பதட்டப்படுத்திட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியை ராஜாங்கமும் சத்தம் போடுறாரு. இன்னொரு பக்கம் பாட்டியும் திட்டுறாங்க, இப்படி அறவேக்காடா இருக்கியடி, நல்லா கேட்டுட்டு வர்றது இல்லையா, என்னத்த நீ கேட்ட அவங்ககிட்ட போய் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் திட்டுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் சத்தம் போட்டுட்டு போயிடுறாங்க. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.